இன்னைக்கு மேட்ச்ல நடந்த உருப்படியான விஷயம் என்ன அப்படின்னா சிராஜ் ஹெட்டோட விக்கெட் எடுத்ததுதாங்க. அதுவும் அந்த விக்கெட்டை எடுத்துட்டு அவர் முகத்துல சந்தோஷத்தை பார்க்கணும் இருக்காதா பின்ன? ஏன்னா இன்னைக்கு ஹெட்டு நின்று மனுஷன் வேற லெவல் ஆட்டத்தை வெளிப்படுத்திட்டு இருந்தாரு. இதே சிராஜோட ஓவர்ல சிக்ஸு ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டையை கிளப்பினாரு. அதே ஓவரில் சிராஜ் உன்னை தூக்குறேன் பாரு அப்படின்னு ரொம்ப அழகாக ஹெட்டோட ஸ்டெம்பை தெருக்கி விட்டு ஹெட்டோட விக்கெட் எடுத்தாருங்க. இந்த விக்கெட் எடுத்தவொடனே சிராஜ் ஹெட்டை பார்த்து போ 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 இந்த இடத்த விட்டு போ அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி ஒரு ஆக்ஷனை வெளிப்படுத்தினாரு. இதுக்கு ஆஸ்திரேலியன் க்ரௌடு ஒரு பக்கம் சிராஜை வந்து கிண்டல் பண்ணாங்க. ஆனால் இதை எதையுமே பொருட்படுத்தாமல் நான் அடுத்தடுத்து விக்கெட்டை எடுப்பேன் அப்படின்னு சிராஜ் விக்கெட்டை எடுத்து ஆஸ்திரேலியாவை நம்ம ஆல் அவுட் பண்ணதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்தார். இதை வந்து பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, ஐயா சிராஜ், நீங்கள் விக்கெட்டை எடுத்துட்டு செலிப்ரேஷன் பண்ணதெல்லாம் ஓகே, இதே செலிப்ரேஷனை நீங்கள் ஹெட்டோட கேட்சை பிடிச்சிட்டு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எப்படி இருந்திருக்கும்? ஏன்னா அஸ்வினோட பாலில் ஹெட்டு ஒரு சூப்பரான கேட்சை உங்கள் கைக்கு வந்து விழுகிற மாதிரி வந்து கொடுத்தாரு. அந்த கேட்சை மட்டும் பிடிச்சிருந்தீங்க எப்போவோ நம்ம மேட்சை முடிச்சிருக்கலாம். ஏன்னா அப்போ வந்து ஹெட்டு எழுபத்தெட்டு ரன்னு தான் வந்து எடுத்திருந்தாரு. அப்போ நீங்கள் கேட்ச் பிடிச்சிருந்தீங்க அப்படின்னா நம்ம ஈஸியாக ஆஸ்திரேலியா வந்து ஆல் அவுட் பண்ணியிருக்கலாம். நீங்கள் அந்த கேட்சை விட்டதுக்கப்புறம் ஹெட்டு வேற லெவல் ஆட்டத்தை வெளிப்படுத்திட்டாரு. அந்த கேட்சை மட்டும் பிடிச்சிருக்கலாம்ல அப்படின்னு தான் நமக்கு தோணுதுங்க.